அடுத்து ஒருத்தர் கேட்குறாரு, அது நிந்த ஊர் இலங்கையிலேருந்து ஜமீல்ங்கிறவர் கேட்குறாரு, மனிதனுக்கு பயன்பாடு இல்லாத உயிரினங்களை பிராக்கெட்டில் புலி, சிங்கம், கரடி, யானை, நச்சு பாம்புகள், தேள், கொரோனா வைரஸு, மற்ற கிருமிகள் இதெல்லாம் போட்டுறாரு. இவைகளையும் நச்சு தாவரங்களையும், அதுக்கு பிராக்கெட்டில் அரளி அரளி விதையை க அரைச்சி கொடுத்தா செத்து போயிடுவான் ஒருத்தன். அப்போ நச்சு தாவரங்களையும் போதை தரும் தாவரங்களையும், அபின் கஞ்சா அந்த இதெல்லாம் அதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அல்லாஹ் ஏன் படைக்க வேண்டும்? அது என்ன கேட்குறாருன்னா, அல்லாஹ் படைக்கிறது மனுஷனுக்கு தான் எல்லாம் படைச்சேங்கிறான். மனிதனுக்கு படைத்த விஷயங்கள் வந்து நல்லதுகளையாக படைக்கலாம். நமக்கு வந்து ஆடு மாடெல்லாம் படைச்சிருக்கான்னு அறுத்து சாப்பிட்றோம். பறவை இனத்தை படைச்சிருக்கான்னு கேட்டால் அதன் மூலமாக நம்ம என்ன செய்கிறோம், உணவாக உட்கொள்ளுகிறோம். இப்படியான ஒரு விஷயங்கள் இருந்தால் ஓகே. அப்படி இல்லாமல் அது புலி, சிங்கம், கரடி, யானை இதெல்லாம் நம்ம சாப்பிட்றது கிடையாது. இதை இது நச்சு பாம்புகள்லாம் எதுக்கு, தேலெல்லாம் எதுக்கு இறைவன் படைக்கணும்? இப்போ இந்த கொரோனா வைரஸை படைச்சு விட்ருக்காங்க, இது இதில் என்ன நன்மை, இதை ஏன் இறைவன் படைக்கணும்? அது மாதிரி தாவரங்களில் வந்து எத்தனை விஷச்செடிகள்லாம் இருக்கிறது, அதை எதுக்கு படைக்கணும்? போதை தரக்கூடியதே இருக்குதே, அதை எதுக்காக வேண்டி செய்யணும்னு அவர் கேட்குறாரு. இதுதான் கேள்வி. இதை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் படைத்த விஷயங்களில் வந்து எல்லாமே ஒரு நல்லது தான், அது மாற்றுக்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு பயன் உள்ளதுக்கு தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், படைச்சி இருப்பான். ஆனால் அவற்றையெல்லாம் அறிந்து கொள்கிற அளவுக்கு மனுஷனுடைய அறிவு இருக்குதான்னா கிடையாது. ஒன்று ஒன்றா தான் கண்டுபிடிக்கிறான். ஒவ்வொரு பொருளுடைய பயனையும் வந்து பல ஆயிரம் வருடங்கள் ஆன பிறகுதான், ஓ இந்த பாம்பிலிருந்து இந்த நன்மை நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு கண்டு, பாம்புடைய விஷத்திலிருந்து மறு சில மருந்துகள் தயாரித்தால் அது வந்து என்ன செய்யும், ஆப்ரேஷன் மற்றதுக்கெல்லாம் யூஸ் ஆகும், ரத்தம் வேகமாக கசிவதை நிப்பாட்டும் அப்படி கண்டுபிடிக்கிறான். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளில் இருந்தும் ஏதாவது மருத்துவமோ வேறு வேறு பயன்களோ நிச்சயமாக பயன் இல்லாத ஒன்று கூட அல்லாஹ் படைக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு எல்லா அந்த உணவு சுழற்சி முறையில் எல்லா தாவ தாவரங்களும் எல்லா உயிரினங்கள்னாலையும் தான் இந்த உலகமே செழித்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த காடுகள் வளர்க்கணும், மரங்கள் வளர்க்கணும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் வளர்ந்தா தான் நமக்கு என்ன செய்யும், மாசு காற்றில் மாசுலாம் குறைஞ்சி நல்ல சுகாதாரமான ஆக்சிஜன் கிடைக்கும், மழை கிடைக்கும் என்றெல்லாம் காடு வளர்ப்பதற்கெல்லாம் திட்டம் போடுகிறார்கள். ஆனால் இந்த காடுகள்லாம் எதனா எதை கொண்டு இயற்கையாக வளர்ந்தது என்று கேட்டால், நம்ம எதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறோமோ அந்த பிராணிகள் தான் அது மரங்களில் உள்ளதை சாப்பிட்டுட்டு எங்கனையா போய் என்ன செய்யும், அது வந்து ம கழிவு க மரம் மலம் கழிக்கும் பொழுது அந்த விதைகள் அதில் என்ன செய்யும், அந்த தரையில் போய் பற்றும், அந்த இடத்துல முளைக்க ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா மரத்தில் உள்ள விதைகள்லாம் அங்கேயே கொட்டி அங்கே முளைக்க முடியாது, நிழல் மூடி இருக்கும், அது ஒன்றும் இல்லாமல் வீணாக போயிடும். அதை சாப்பிட்டு விட்டு இந்த பிராணிகள்லாம் கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துல கொண்டு போய் அதை போடுவதன் மூலமாகத்தான் காடுகளை பெருகுனுச்சுங்கிறான். இப்போ சாதாரண ஒரு நன்மையை சொல்கிறேன். இதெல்லாம் இந்த பறவைகள்லாம் திங்கக்கூடாத பறவைகள்லாம் கூட இருக்கும். அவைகள் அந்த விதைகளை சாப்பிட்டு விட்டு வந்து எங்கேயாவது கொண்டு போ அதை போடுவதன் மூலமாக மர எல்லா விதமான மரஞ்செடிகள்லாம் வளருதுன்னெலாம் இப்போ சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொன்றிலையும் ஒரு ஒரு தன்மை இருக்குது, ஒரு நன்மை இருக்கிறது. அந்த மாதிரியாக வந்து இறைவன் நன்மைக்கு தான் படைத்திருப்பான். எதில் உங்களுக்கு நன்மைன்னு தெரிய வருகிறதோ அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்ற விஷயத்தை எல்லாம் அல்லாஹ் வந்து ஒரு வீணுக்கு படைக்கவே மாட்டான். அல்லாஹ் படைச்சிருக்கான்னா ஒன்று நமக்கு நன்மை தருவதற்காக இருக்கணும், அல்லது வந்து ஒவ்வொன்றிலையும் நம்ம வந்து ஆய்வு செஞ்சு இறைவன் இருக்கிறான்றதை கண்டுபிடிக்கலாம். ஒரு நன்மை உங்களுக்கு தெரியலை, தெரியாட்டாலும் அந்த எறும்பு எடுங்க, இந்த எறும்பை நீங்கள் சிந்திங்க. ஒரு சின்னோரு இந்த ஜீவனுக்குள்ள எவ்வளவு பெரிய ஆற்றல்கள் இருக்கிறது. ஒரு மனிதனால் வந்து பல கோடியை செலவு செஞ்சு க உண்டாக்குற ஒரு கம்ப்யூட்டரில் இருக்கிறதை விட லட்சோப லட்சம் மடங்கு அதில் என்ன இருக்கு, ஒரு எறும்புல ஆற்றல் இருக்கிறது. அந்த சின்ன உடம்புல வந்து அனைத்து உறுப்புகளும் இருக்கிறது. அது சாப்பிடுகிறது, அது மலம் கழிக்கிறது, கூட்டமாக தன்னுடைய இனத்தை சேர்க்கிறது, கூடி உழைக்கிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்படியெல்லாம் ஒரு சின்ன ஒரு பொருளுக்குள்ள இப்படி ஒருத்தன் இவ்வளவு செஞ்சிருக்கானேன்னு படைச்சு சிந்திச்சு அல்லாவை ஏற்றுக்கிட்டா அது ஒரு நன்மை தானே. அந்த எறும்பு நீங்கள் திங்காவிட்டாலும் அந்த எறும்புலேருந்து எந்த ஒரு பயனும் உங்களுக்கு கிடைக்கலன்னு வைத்து கொண்டாலும் என்ன இருக்கிறது, அந்த படைப்பை நீங்கள் சிந்திப்பதில் ஒரு இறைவன் இருக்கான்னு வழங்கத்தானே செய்யும். அப்படி வந்து எல்லாத்தையும் நம்ம சிந்திச்சு பார்த்தோம் என்று சொன்னால் அதை படைத்திருக்கிற அந்த அந்த ஞானம் அல்லாவுடைய ஒவ்வொன்றையும் அல்லாவுடைய ஞானம் அடங்கி கிடக்கிறது. அதை பார்த்தோம்னா என்ன செஞ்ச, நிச்சயமா எவ்வளவு பெரிய ஹக்கீமா இருக்கிறான், எவ்வளவு பெரிய நுண்ணறிவாளனாக இருக்கிறான், எத்தனை வகை வகையாக படைத்திருக்கிறான், எத்தனை வண்ணங்கள், எத்தனை அப்படின்லாம் சிந்திச்சு பார்த்தீங்க என்று சொன்னா அதுல வந்து இறைவன் இருக்கிறாங்கிறத விளங்க முடியும். இறைவன் இருக்கிறான் அப்படியே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அஃபில் ஆயாத்துல் லில் மூக்கினீன், இந்த பூமியில வந்து சிந்திக்கும் மக்களுக்கு ஏராளமான சான்றுகளை நான் போட்டிருக்கிறேன். எல்லாம் உங்களுக்காக படைச்சேன்னா திங்கிறதுக்கு படைச்சேன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாத்தையும் உங்களுக்கு படைச்சேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? திங்கிறதும் இருக்கும், திங்காததும் இருக்கும். ஆனா எல்லாம் உங்களுக்கு தான் படைக்கப்பட்டது. உங்களுக்கு படைச்சதுன்னா திங்கிறத தின்னுங்க, சிந்திக்கிறத சிந்திங்க, மருந்துக்கு பயன்படுத்துறத மருந்துக்கு பயன்படுங்க, பார்த்து ரசிக்கிறது கூட எத்தனையோ இருக்கும், அது திங்கிறதுக்குரியதா இருக்காது. பார்த்து ரசிக்கிறத பார்த்து ரசிங்க, பார்த்து ரசிக்கிறது ஒரு நன்மை தானே. இப்படி உங்களுக்காக எல்லாம் படைக்கப்பட்டுச்சு என்றுடைய அர்த்தம் நீங்க திங்கிறதுக்காக அர்த்தம் கிடையாது. அதுல சாப்பிடுவதற்கு உரியதும் இருக்கலாம். அது அல்லாம ஒவ்வொரு இது பாடம் ஒவ்வொரு பாடம் கற்றுத்தரக்கூடிய விஷயங்களும் அதுல என்ன செய்யும் அடங்கியிருக்கும். வகை வகையா மலர்களை நீங்க பாக்குறீங்க, அது பார்க்கும்போது ஒரு கண் குளிர்ச்சியா இல்லையா? அந்த மலர்ல என்ன கிடைக்குதுன்னு ரெண்டாவது வைங்க, அதை பார்க்கும்போது கண்ணுக்கு ஒரு இதமா இல்லையா? அப்ப மனிதனுடைய கண்களுக்கு ஒரு இதமாக இருக்கட்டுமே என்று இருக்குமே, ஆனால் அதனுடைய நன்மை. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் என்ன இருக்கு, நன்மை இருக்கிறது. நம்ம அனைத்தையும் கரை கண்டு முடிக்கவில்லை.
இப்போ விஞ்ஞான ரீதியாக மருத்துவ ரீதியாக ஆய்வு செஞ்ச பிறகுதான் அதனுடைய மருத்துவ நன்மைகளை மட்டும் இப்போ சொல்லுகிறார்கள். அது மட்டும்தான் நன்மை ஏன்டா அப்படி கிடையாது. அது அல்லாத எத்தனை நன்மைகள் அதில் அடங்கி இருக்கும். அதனால அல்லாஹ் வந்து நுண்ணறிவாளன், நுணுக்கமானவன் என்று சொல்லி ஒவ்வொன்றையும் ஒரு தேனியை எடுத்துக்கொண்டு ஆராயிறாங்க. என்னடா இது, இதுக்குள்ள இவ்வளவு ஒரு அற்புதமான ஆற்றல் இருக்குது என்று அவர்கள் சொல்லும் பொழுது அந்த ஆற்றலை வழங்கி கொள்கிறோம். அந்த ஆற்றலை வழங்கிய இறைவனை அதற்குள்ள நம்ம வந்து செய்கிறோம், அத்தாட்சியையும் பார்க்கிறோம். இப்படியான ஒரு நன்மை இருக்கிறது என்று எதுவும் மீன்களை ஒண்ணுமே ஒரு பயனற்றதா இருந்தாலும் அதை படைச்சி நான் ஒருத்தன் இருக்கான்னு காட்டுறான்ல, அதுல உள்ள திறமை, அதில் எத்தனை ஆற்றல் அடங்கி இருக்கிறதுன்னு நீங்க பாக்குறீங்களா? அது போதுமே. தேலாவே இருக்கட்டுமே, அந்த தேளுங்கிறதுக்குள்ள என்ன சாப்பிடுது, அதுல மட்டும் இப்படி விஷம் உண்டாகுது, மற்றதுலாம் இல்லையா, அது விஷத்துக்குன்னு தனியாக ஒரு கொடுக்கு அப்படின்னா எத்தனையோ அமைப்பு அதை பார்த்தீங்கன்னு சொன்னா அதை உட்காந்து ஒருத்தன் சிந்திச்சு பார்த்தாலே கடவுள் ஒருத்தன் இருக்கிறான்னு விளங்க முடியுமே. அப்ப எல்லாமே ஒரு உத்தரவின் மூலமாக அம்புட்டு வகையை அல்லாஹ் படைப்புகளை படைத்திருக்கிறான் என்பது இறைவன் இருக்கிறதுக்கு ஒரு அத்தாட்சி தான். சரியா? அதை விட வேற நன்மைகளும் இருக்கலாம்.